இல்லாவிட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? ஆமாம், ஏதோ கிருபை, கிருபையை மட்டுப்படுத்தி சொல்லவில்லை, ஜபம், இது ரெண்டுத்தில் நிற்கும். ஐயா இது ரெண்டும் உண்மைதான். ஆனால் ஜபம் எதற்கு? எத்தனை காரியத்துக்கு நீங்கள் வேலி அடைத்து காக்க முடியும்? ஒரு கீழ்ப்படிதல் மக்களை காக்க வேண்டும், துணையை காக்க வேண்டும், எல்லையை காக்க வேண்டும். ஒரே சாவி தான், மூல சாவி. அதை போட்டு அவங்க வீட்டுக்குள்ளே எல்லா அறைக்குள் போக முடியும். உங்கள் வீட்டுக்குள்ளே சமையல் அறைக்கும் போகலாம், உங்கள் வீட்டுக்குள்ளே படுக்கை அறைக்கும் போகலாம், உங்கள் வீடு முழுவதும் புழங்க முடியும். ஒரே சாவி, தலை சாவி. அதே போல் கீழ்ப்படிதல் ஒன்று. அந்த கீழ்ப்படிதல் ஒன்றை வைத்து இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் ஒரு மனுஷன் தக்க வைத்துக் கொள்ள முடியும். எதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றால் அது கர்த்தருடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும். ஆனால் அந்த சத்தத்தையும் சித்தத்தையும் நீங்கள் என்ன பார்க்க வேண்டுமானால் தீர்க்கதரிசி நம்பி நாடி ஓடக்கூடாது. சரியான படிவம் என்னவென்றால் நீங்கள் ஜெபிக்க வேண்டும், தீர்க்கதரிசிகளும் வந்து உறுதிப்படுத்தப்படும் ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய ஆத்மாத்மாக உங்களுக்கு சத்தியத்தின்படியே சில தேவனுடைய தாசர்கள் இருப்பார்கள் என்றால் அவரிடத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல் காரியம் நான் சொன்னேன் பாருங்கள், நீங்கள் ஜெபிங்க, கர்த்தர் வெளிப்படுத்துவார். அது சப்போஸ் நீங்கள் வச்சிருக்க தீர்க்கதரிசி கடந்து போயிட்டாருனாக்கா உலகத்தை விட்டு யாரோக்கிட்ட போய் கேட்பீங்க? இன்னொரு தீர்க்கதரிசி தேடி போவீங்க, அவன் நல்லவனும் கெட்டவனும் தெரியாது. அதனால வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நீங்கள் பரிசுத்தாவி பெறுகிறீர்கள், ஒருவன் உனக்கு போதிக்க வேண்டியதில்லை, பரிசுத்தாவில் சகல சத்தியத்துக்குள்ளே வழி நடத்துவார். ஆனால் இந்த இடத்துல கீழ்ப்படிதல் அவசியம். யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? பூரண கீழ்ப்படிதல். இதுதான் அதுதான் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன், முடியாத கர்த்தர் பார்த்து கொள்ள வேண்டும், மன்னிக்க வேண்டும். என்னால் இவ்வளோதான் செய்ய முடியும் என்ற அந்த கட்டமே கிடையாது. கர்த்தர் சொன்னால் முழுவதும் முற்றிலும் கீழ்ப்படிய வேண்டும். அது எனக்கு லாபம் உண்டாக்குறதோ நஷ்டம் உண்டாக்குறதோ அது அல்ல. தேவன் சொல்லுகிறார், என் ஆலயத்துக்கு நீ தசமபாகத்தை கொண்டு வா என்று. அவ்வளோதான். இதுக்கு தேவன் சொன்னது உண்டோன்னு ஏவேல் ஏதேன் தோட்டத்தில் பிசாசு போல சிலர் வந்து பேசினாலும் நம்ம அதுக்கு அது லாபகரமாகவும் தென்படும். கையில் இருக்க காசு ஆலயத்துக்கு போகிறது, ஆலயத்தில் இருக்கிறவன் ஆசாரியன் தொழிலதிபரை போல மாறி விடுகிறான். அவர்களுக்கு என்று வசதி வருகிறது, வாய்க்கால் வருகிறது, வாய்ப்பு வருகிறது, வாழ்க்கை தரம் உயர்கிறது. ஆகையால பிசாசு திசை திருப்புவான். என்னுடைய கடமை என்ன? கொடுத்து தீர்க்கிறது. கர்த்தருக்காக அது போகிறது, அவ்வளோதான். அது அவன் எதை பண்ணாலும் அது அவனாச்சு கர்த்தனாச்சு. ஆனால் பூரண நல் குணத்தோடு முழுவதுமாய் கர்த்தருக்கு நம்ம செலுத்துகிறோம். இதுதான் நம்முடைய கீழ்ப்படிதலில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். பல கீழ்ப்படிதல் இருக்குது, காணிக்கை மட்டும் இல்லை, கீழ்ப்படிதல் பல காரியங்கள் காணிக்கைக்கு மேலே இருக்கு.